வெங்காயம் நடுறதுக்கு பார் பிடிக்க வந்துக்கிறேங்க. சின்ன வயல் ஒன்று முடிச்சாச்சு பாருங்கள். இந்த வயல் நாங்கள் தான் கிணத்துல செஞ்சுங்க. இந்த வயல் நாங்கள் தான் போய் பிடிக்கிறோங்க. அந்த ஏழு பேர் வந்துக்கிறோங்க. இந்த வயல் என்ன பிடிக்காதுக்குது. இந்த ஒரு வயல் பிடிச்சாச்சு. முட்டுக்கரை அந்த சைடு வாய்க்கால், ஓரம் வாய்க்கால், வாய்க்கால் நான் தான் எடுத்தேன். பாருங்க, கீழ் வயல் மேல் வயல் முடிச்சுட்டு கீழ் வயல் வந்து வாய்க்கால் எடுக்கிறேன். மொத்தம் நாலா பக்கம் மூணாம் பக்கமும் வாய்க்கால். இந்த பக்கம் போயிட்டு அடுத்தது வந்து அந்த பக்கமும் வாய்க்கால். எல்லாம் செரவு கணக்கில் பிடிச்சி இந்த சைடும் காது எடுத்து விட்டு அந்த சைடும் காது எடுத்து விட்டு கிளம்பிட்டே இருக்கிறாங்க. நான் வந்து வாய்க்கால் எடுக்கிறேன். ஒழுங்காக எங்கள் மாமனார் அண்டையே வெட்டி வைக்கல, நான் வெட்டி போட்டு இப்போ எடுத்து காட்டுறதாகுது. அவங்கெல்லாம் அப்படியே தூக்கி போட்டு மேய்ச்சா தான் கரெக்டாக இருக்கும். அப்படி பண்ணுறாங்க. வெங்காயம் நடுறதுக்கு பால் பிடிக்கிறாங்க இப்போ. அவங்களே எப்படி திருப்பி பாருங்க, இப்படி ஒரு குறுக்கு வயல் மாமா எடுத்துகிட்டு போகிறாரு. கொத்துக்கார வந்து இப்படி வாய்க்கால் எடுத்துகிட்டு போகிறாரு. ஓரம் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வரோங்க. பாருங்க, கடைசியில் வந்து மாடு வந்து விள முடியாது. அதனால் லாஸ்ட்டில் வந்து விளம்பிட்டு விளம்பிட்டு அப்படியே இப்படி காது எடுத்து வராங்க. தண்ணி அப்படியே பாயிற மாதிரி. பாருங்க, சுற்றியும் ஒரு வாய்க்கால் அங்கேருந்து தலை விழுந்து கொண்டு வந்துட்டு இந்த வாய்க்கால் எடுக்கிறேன். இப்போ எடுத்து கட்டிட்டு இருக்கிறேன். பாருங்க, அந்த சைடு இருந்து வந்துட்டுக்கிறாங்க.
சுற்றியும் வாய்க்கால் எடுத்துகிட்டு உள்ளே வாய்க்கால் கரை எடுத்துக்கிட்டு அடுத்தது வந்து உள்ளே எடுத்து காட்டுறேங்க. கரெக்டாக அஞ்சு கரை போகுது பாய்ச்சுன்ற கணக்கில் எங்கள் மாமா எடுக்க சொன்னார்.
இடுப்பு வலி தாங்க முடியாமல் நிமிர்ந்து மறுபடியும் குனிஞ்சு எடுக்கிறாரு. ஒரு விவசாயியோட கஷ்டம் எவ்வளோன்றது இப்போ தான் தெரியும் உங்களுக்கு.
பாருங்கள், மொத்த வயலுமே பார் பிடிச்சாச்சு. இந்த வாய்க்கால் முட்டுக்கரை அந்த பக்கம் லை இந்த பக்கம் லைட்டாக எடுக்கிறதுனால குறுக்க ஒரு வாய்க்கால் எடுத்து இங்கேருந்து வாய்க்கால் போட்டு இப்படி பாயிற மாதிரி மாற்றி விட்டாங்க. மொத்தமே பார் பிடிச்சாச்சு.
மாப்பிள்ளை நாம தாண்டி வந்தவன் பதினோரு.
பாருங்கள், மொத்த வயலுமே பிடிச்சாச்சு. விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மொத்த வயலுமே பிடிச்சி உள்ள உக்காந்துட்டாங்க. வெயில் பயங்கரமாக அடிக்குது.